ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகின் மிக நீளமான கோரை பற்களை கொண்ட பாம்பு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராஜனா பாம்புக்கு அடுத்தபடியாக அதிகமான விஷத்தை செலுத்தக்கூடிய ஒரே பாம்பு இந்த கபூன் வைபர். இந்த கபூன் வைபர் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. அது மட்டும் இல்லாமல் கினியா, டோகோ, கானா போன்ற பல நாடுகள் இது காணப்படும். இது பொதுவாக மலைக்காடுகள் உள்ள வனப்பகுதியில் மட்டும்தான் காணப்படுமா. அது மட்டும் இல்லாமல் அதிகமான மழைப்பொழிவு உள்ள பகுதியில் தான் அதிகமாக காணப்படுமா. அது இந்த பாம்பு மற்ற விரியன் பாம்புகளோட பார்க்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருக்குமா. அதாவது உடல் முழுவதும் செவ செவ கட்ட கட்டமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் தலைப்பகுதி ரொம்பவே வித்தியாசமாக அகலமாக ரொம்ப முக்கோண வடிவில் இருக்குமா. இதோட விஷம் எவ்வளோதான் வீரியமாக இருந்தாலும் இந்த பாம்புகள் பொதுவாகவே மந்தமாக நகரக்கூடியதான். மற்ற விரியன் பாம்புகளை போல ஆக்ரோஷமாக இருக்காதான். இதோட தலைப்பகுதியில் ரெண்டு கொம்பு மாதிரி இருக்குமா. இதோட கண்ணு ரொம்ப பெருசாக உருளக்கூடியது. இது பொதுவாக ஒரே இடத்துல ரொம்ப நேரம் அசையாமல் இருந்து இரையை வேட்டையாடுமா. அதுக்காண்டி இதால் வேகமாக தாக்க முடியாதுன்னு இல்லை. இந்த பாம்போட இயல்பே ரொம்ப பொறுமையாக இருந்து வேட்டையாடுறதான். இந்த பாம்பு ரொம்ப சகிப்புத்தன்மை கொண்ட பாம்பா. இந்த பாம்பை நீங்கள் கையால் தூக்குனா கூட மற்ற விரியன் பாம்புகள் போல உடனே கடிக்காதான். இந்த பாம்பு தனக்கு ஆபத்துன்னு தோணுச்சுன்னா பக்கவாட்டில் நகருமா. அதையும் தாண்டி இது அச்சுறுத்தப்படுத்துச்சுன்னா இந்த கபூன் வைபர் உரத்த குரல்ல எச்சரிக்குமா. அதையும் மீறி இது அச்சுறுத்துனா கண்டிப்பாக தாக்குமா. அது மட்டும் இல்லாமல் உலகின் மிக வேகமாக தாக்கும் பாம்புகளில் இந்த கபூன் வைபரும் ஒன்று. சரி, இந்த பாம்போட விஷத்தை பற்றி பார்ப்போம். இந்த பாம்பு ஒருத்தரை கடிக்கிறது ரொம்பவே அரிதானதான். ஏன்னா இந்த பாம்போட இயல்பே ஆக்கிரமிப்பு இல்லாதது. அது மட்டும் இல்லாமல் இது மலைக்காடு பகுதியில் மட்டும்தான் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பு ரொம்பவே மந்தமானதான். நீங்கள் நெருங்கி வந்தால் கூட அது நகர விரும்பாதது. அதையும் மீறி இந்த பாம்பு ஒருத்தரை கடிச்சிச்சுன்னு வைங்களேன், கடிப்பட்டவங்க இந்த பாம்பை தெரியாம மிதிச்சிருக்கணும். அப்படியே தெரியாம ஒரு தடவை கடிச்சாலும் இன்னொரு தடவை கடிக்காதான். அது ஒருவேளை உங்களை லேசாக கடிச்சா கூட நீங்க உடனே சிகிச்சை பெறணும். ஏன்னா அந்த பாம்போட விஷம் ரொம்ப வீரியமானது. ஏன்னா இதோட கொஞ்சோண்டு விஷத்தை கூட செலுத்தினா கூட உங்களோட மூட்டுக்கெல்லாம் முடங்கி உங்களால் நடக்க முடியாம போயிருமா. அது மட்டும் இல்லாம இதோட விஷப்பற்கள் ரொம்ப ரொம்ப நீளமானது. அதாவது கிட்டத்தட்ட 5 சென்டிமீட்டர் வரைக்கும் நீளமா இருக்குமா. இந்த உலகத்திலேயே மிக நீளமான விஷப்பற்கள் கொண்டுள்ளது இந்த கபூன் வைப்பர் தான். இதோட நீளமான பற்கள்னால இது கடிச்சா அதிக அளவு விஷத்தை செலுத்துமா. ஒருவேளை ஒரு மனிதனை ஒரு கபூன் வைப்பர் கடிச்சா என்ன அறிகுறி இருக்கும்னா, உடம்புல விரைவான மற்றும் வெளிப்படையான பெரிய பெரிய வீக்கங்கள் ஆகுமா. அது மட்டும் இல்லாமல் கடுமையான வலி, கடுமையான அதிர்ச்சி, உடல் முழுவதும் கொப்பளங்கள், மலம் கழித்தல், சிறுநீர் கழித்தல், நாக்கு மற்றும் கண் இமைகள் வீங்கிருமா, வலிப்பு வருமா மற்றும் சுய நினைவு இல்லாமல் ஆயிருமா. அது மட்டும் இல்லாமல் திடீர் ஹைபோடென்ஷன், இதய பாதிப்பு மற்றும் மூச்சு திணறல் ஏற்படுமா. அது மட்டும் இல்லாமல் உட்புற ரத்தப்போக்கு, ஹெமோட்டோரியா மற்றும் ஹெமோட்டோமிஸுக்கு வழிவகுத்துருமா. அது மட்டும் இல்லாமல் இது கடிச்சா அவங்க உடம்புல உள்ள திசு அழுகி போய் அதை அறுவை சிகிச்சை பண்ணுற மாதிரி ஆயிருமா. மூட்டுக்களும் கண்டிப்பாக துண்டிக்கப்படுற நிலைமை வந்துருமா. இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இதோட பாம்போட விஷம் எவ்வளோ ரொம்ப மோசமானதுன்னு. இந்த கபூன் வைபர் மாமிச உண்ணி. அவை பல்வேறு பறவைகள் இல்லை பாலூட்டிகள் இல்லை எலிகளை மற்றும் முயல்களை கூட வேட்டையாடி சாப்பிடுமா. பொதுவாக அந்த பாம்போட கர்ப்ப காலம் 7 மாதமா. 8லேருந்து 47 வரைக்கும் குட்டி போடுமா. பிறந்த குட்டி கிட்டத்தட்ட 30 சென்டிமீட்டர் வரைக்கும் நீளமாகவே பிறக்குமா.